எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம ரொம்ப டேஸ்டியான எக் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு எட்டு முட்டை, நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு விசில் விட்டுக்கிறேன். நீங்கள் டைரெக்டாக கூட பாத்திரத்தில் வேக வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா இந்த பட்டரும் ஆயிலும் ஹீட் ஆனதும் கழுவி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் போட்டு நல்லா இந்த வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நிறம் மாறி நல்லா பொன் நிறமாக இது வந்து வதங்கி வரணுங்க. இது வந்து ரொம்பவே சுலபமாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் மசாலா பொடி சேர்த்துக்கறலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேங்க. இந்த தனி மிளகாய் பொடி கூடயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் நம் மல்லிப்பொடி சேர்த்துக்கறலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் எடுத்துருந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியான ஸ்பூன், அதனால் காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாலாம் இருக்காது. இந்த அளவுகளில் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி விடும். இந்த மிளகாய் பொடி சேர்க்கும்போது அடுப்பு தீயை மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்குனீங்க அப்படின்னா கரிஞ்சு போகாமல் இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியை கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. இப்போ வதங்கியிருக்க அந்த வெங்காயத்தோடையே நறுக்கி வச்சுருந்த இந்த ரெண்டு தக்காளி பழத்தையும் இதோட சேர்த்துக்கிறலாங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா இந்த தக்காளி வந்து மசிஞ்சு வர்ற அளவுக்கு இதையும் வதக்கி விட்டுக்கிறலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த தக்காளி வதங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வதங்கி வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ நல்லா அதை வதங்கி வரும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்து சிம்மிலேயே அடுப்பை வச்சு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் இதை வந்து வதக்கி எடுத்துக்கிறேங்க. சைடில் வந்து பாத்திரம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வந்து நிறைய ஸ்பேசியஸாக இங்கே வந்து கிடையாதுங்க. அதனால தான் அங்கே சைடில் பாத்திரம்லாம் இருக்குது. ஆப்ஷனல் முந்திரி பருப்பு ஒரு நாலுலேருந்து அஞ்சே அஞ்சு முந்திரி பருப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் கசகசா, அதுவும் வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா இதை மிக்சியில் சேர்த்து ஆறுனதும் வழுவழுன்னு அரைச்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து பாத்திரத்தில் அது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் நல்லா இது வந்து இந்த மாதிரி உருகி வந்ததும் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா விழுதையும் இதோட சேர்த்துக்கிறலாம். ரொம்ப தெரிக்கும் எனக்கு இங்கே. அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டோங்க வதக்கும் போதே, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. இதை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே சிம்மில் விட்டுறலாங்க. முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி கீ கீறி வச்சுக்கிட்டேன். அப்போ அதில் வந்து மசாலா எல்லாமே நம்மளுக்கு இறங்கி வருங்க.
ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அவ்வளோ ஒரு சூப்பராக நம்மளுக்கு வந்து கொதிச்சு வந்திருக்கு. தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்துற வேணாங்க, அப்போ வந்து அதோட இதே மாறி போயிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கீறி வச்சுருந்த அந்த முட்டைகள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கறலாம். சேர்த்துட்டு ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா அந்த முட்டையில் வந்து இந்த மசாலா எல்லாம் இறங்கணும் இல்லைங்களா, அதனால அதை இது பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி பட்டர் மசாலா அதுக்கெல்லாம் வந்து கொத்தமல்லியெல்லாம் யாரும் சேர்க்க மாட்டாங்கங்க. நான் நம் நிறையா பேர் வீட்டில் கசூரி மெத்தி காஞ்ச வெந்தயக்கீரையோட இதழ் இருக்காதுன்றதுக்காக நான் அதை சேர்த்து உங்களுக்காக இது பண்ணிவிட்டு நான் வந்து ரெண்டையுமே சேர்த்துக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு டெலிஷியஸாக இருக்கும். இது வந்து ஜீரா ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாமா?